அத பாரு, சூப்பர் பிகர் ஒன்று போகுது. ஐயோ ஐயோ, சூப்பரா இருக்கிறாயோ, கரண்ட் கம் மேரிக்கிறா.
நண்பா, பெண்களை பார்ப்பதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டாம்.
போடா போடா போடா.
வேண்டாம், சொல்லும் வார்த்தை கேள்.
இந்த பார், நான் பொண்டாட்டி விட்டு வந்து 4 நாள் ஆச்சு.
அதற்காக
இங்கே உக்காந்துங்க, வெறுப்பாகுது. அவளை பார்த்தா சண்டைக்கு வருவேன், இல்லை சண்டை கேன்சல்.
வேண்டாம், நான் சொல்லும் வார்த்தையை கேள்.
பாருங்க, படம் ஃபுல்லாக என் கண்ட்ரோல் இருக்குது.
என்னடா
ஆளுக்கு ஒரு குவாட்டர் குத்தி நீ வீட்டுக்கு போங்கடான்னு அனுப்பிச்சிடுவேன். அப்புறம் நீ சண்டை போட முடியாது தெரிதா? பொண்ணை பார்த்தா சண்டை இல்லை கேன்சல்.
நீ ஒரு பிடிவாதக்காரன் எனக்கு நன்றாக தெரியும்.
அது அது போற.
ஒரு பொருள் மீது ஆசை வைத்து விட்டால் அதை பார்த்தே தர வேண்டாம்.
ஆமா ஆமா போற. ஆமா ஆமா.
உனக்காக அந்த பெண்ணை சந்திக்க வருகிறேன்.
அப்படியா? போ போ, எங்க முடக்கலாம் போ.
புறப்படு, குறுக்கு வயல் சென்ற இருக்கிறது.
அவன் பேரை சொன்ன மாதிரி கொழுந்து வாசம், ஆளான பொண்ணுக்கெல்லாம் காதோர கூசம். மாமாவும் பேரை சொன்ன மாதிரி கொழுந்து வாசம், ஆளான பொண்ணுக்கெல்லாம் காதோர கூசம். பனைமரமாக உலகிடும் மானே, உன் கனவிலும் நானும் உன் கதிரிலும் நானே. இனி நீ சொல்ல வார்த்தையில் தான் நான் வாழுவேன்.
தேடி வந்து தேடி செல்ல மயிலே மயிலே மர
ஆடி பாடிக்கொண்டு குலக்கரைக்கு வந்தாச்சு.
முனேஸ்வரன் வந்துட்டான்டா
முனீஸ்வரன் படுவாய் பையனே, நந்தவனத்துல முனீஸ்வரன் வரானா?
தலைவா. ஐயோ, அந்த பொண்ணு சூப்பராக்கிறா.
ஒருமை கடலிலும் பெருது.
எங்க வீட்டு வருமா அதை விட 10 லிட்டர் கறக்குது தலைவா.
கறக்கத்திலே.
ஐயோ, பணம் மரம் மேரிக்கிறாளு.
வாயா பனை மரத்துல ஏறிக்குவ.
சரி சரி சரி,
என்னது என்னது?
எப்ப எப்பன்னு இருக்கிறியா?
ஐயோ, பண மரத்துல ஏன்னா பணங்கா போட்டு சாப்பிடலாம். இங்க ஏன்னா என்னத்த புறது?
என்ன புடுவ? ஐயோ ரொம்ப பணங்க புடுவ நீ.
ஓ
பெண்ணே பொறுமையாக இரு.
துடிக்குது பூஜம். துக்கு துக்கு துக்கு.
புஜம் துடைக்கும்.
பொறுமைடா. சரி, உன்னுடைய பேச்சை கேட்டு பார்ப்பதற்காக வந்து விட்டோம். பொறுமையாக இரு. அவள் யார், எந்த நாட்டை சேர்ந்தவள்?
இல்ல போ, யாருன்னு கேட்டா போ.
என்னடா நான் போய் அவ யாரு, அவ பேர் என்ன, அட்ரஸ் என்ன கேட்டு நான் உள்ள போயிடணும்.
போடா.
இவர் லவ் பண்ணி இருப்பாரு, நான் எட்டி பார்த்துன்னு அப்படியே வந்தேன்னா ஜாட்டில அடிச்சிருது.
டேய் டேய் டேய், அவளோட பெயரை தர.
டேய், இந்த நாடகத்தை எப்ப ஆரம்பிச்சா அதுல இருந்து தாண்டா பண்றீங்க?
அதற்கு எப்படி?
மாத்திரா கதையா நீ போய் அவ பேர் அட்ரஸ் என்ன கேட்டு உள்ள விட்டுப்பா.
ஏய் கதை எதிர வாத்தியார கேடுறா.
நம்ம அவங்க கிடக்குறான், அவங்க அக்கா போய் போடா.
ஏய், ஒரு குருவை முக்கால வைந்து.
ஏய் காப்பண்டா, இது பொம்பளை விஷயம், எல்லாரையும் காப்பன். ஏய்
பொறுமை பொறுமை பொறுமை, என் நண்பனாகி விட்டாய் நீ.
டேய் போடா போடா, வா, கண்டுக்காத, அதை கண்டுக்காத சொல்லு.
பொறுமையாகிறேன். சரி, பொறுமையாகிறேன். இப்படி என் சாமான நம்ம கேட்டு வரேன்.
என்னதே போடா பாலா, என் சாமான பிடிக்குதே டைம்ல உன் சாமான வேற பிடிக்குமா?
முடிய மாறிக்கிறேன்.
சாமான கடை கடைசி டேய், இதுக்கெல்லாம் இங்க வேலை இல்லை, போடா போடா பியா.
எப்பேற்பட்ட ஆயுதம் போய் பயலே.
டேய்
பொறுமை, நண்பனாகி விட்டாய்.
போடா,
பொறுமையாகிறேன். பெண்ணே, என்ன?
ஐயா
மெதுவா பேசுறா, பொம்பளைடா, மெதுவா பேச.
ஏய், சரி சரி.
ஒரு குளத்துல இருந்து தாமரை எடுத்து சொல்லி தண்ணி சொட்டக்கூடாது, கலையாத எடுக்கணும், அப்பதான் தாமரை தண்ணியில தெரியும்.
ஏன் அப்படியா?
அது போல போ, மெதுவா போ போ போ.
சரி சரி, பொறுமை. பெண்ணே,
ஐயா
ஏய், அது உனக்கு அண்ணி மாறி, நான் உனக்கு அண்ணன் மாறி.
என்ன? ஏய் ஏய், எப்ப தலது எப்படிரா பொதுவாய் பயில.
இப்பதான் டெவலப் ஆகி போச்சு, வண்டி மூவ் பண்ணிட்டேன், கீர் போட வேண்டியதுதான் பாக்கி.
சரி சரி சரி.
போ பேசு.
பெண்ணே,
டேய்,
ஐயா
என்னடா?
கீ பார்த்து பேசுறா.
ஏன்
இது போல நிறைய சம்பவத்தை நான் பார்த்துக்கிறேன், நேரடியாக பார்க்காத.
எப்படி?
எங்க ஊர்ல ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணான்.
சரி
அவரு நேராக போய் லெட்டர் கொடுத்து பால் மாறினே, அவன் பிறண்டை கூப்பிட்டு லெட்டர் எழுதி கொடுத்து அனுப்புத்து.
சரி.
இவர் எழுதிட்டு அவர் எதுமா கொடுக்குது, இவர் எழுதிட்டு அவர் எதுமா கொடுக்குது, இவன் எத்து போய் குத்துன்னு நம்பாரு.
ம் ஆ அடாப்பாயிலா.
அவனுக்கு கனெக்ஷன் ஆகி போச்சு. அவன் இசுன்னு ஓட்டான், ஏறி குத்து அம்மாவனு மூசிங்கிறான். அது மாதிரி நீ பார்த்து தள்ளி முட்டு நான் மூசிங்கிறேன்னா பொம்பளை விஷயம் எல்லாருக்கும் பயம் வரும்டா.
உனக்கே பயம் இருக்கிறது. ஆ சரி சரி.
போ போ போ.
பெண்ண
ஐயா
மூக்கெல்லாம் கருப்பாய்க்கலாம்.
மடையா மடையா, டேய், ஒரு பெண்ணிடத்தில் பெயரை கேட்க விடுகிறாயா?
என்னடா ஆடி மாசம் நாய் மாதிரி ஆயிட்டுக்காப்பா. சீ சீ, நான் ஆர்வத்தில் சொல்றேன். போ போடா, இது போ போ போ.
ஆர்வம் எதாவது வரலாம். பொறுமையாக இருந்தால் சாதிக்கலாம். பொறுமையாக. பெண்ணே,
ஐயா
ஏய் இருடா.
நான் பார்க்க விடக்கூடாதா?
ஏய் எப்படி பாக்குற?
நான் எப்படி வேணாலும் பார்ப்பேன். என் வாயா என் மூஞ்சி நீ என்னடா கேக்குதா?
பொறுமை இவ்வளவு ஒரு அதுக்கு வரா மாதிரி இருடா.
என்னடா பண்ண பேசுறா?
பெண்ணு, ஏய் டேய் ஏன் ஆட்டுறா?
நான் எங்க நின்னாலும் என்ன பார்க்கணுவா? அதான்டா கோஞ்சாமி.
போடு பாய் பயில.
அது
ஏய் ஏய் படுபாயினா என்னடா
டேய் நீ லூசாடா நீ? நான் தான் சாக்கு அடிச்சுங்கிற கை பிடிக்கிற உன்னாச்சுக்காதா அதிகமாட்டிங்கடா சார் தூக்கி ஆட்டிங்கடா சார் தூக்கி ஆட்டுறா நீ புட்டு பூடு போல.
என் நண்பன் அல்லவா? நீ இல்லாமல் நான் இல்லடா. போடா பாவி.
ஏய் வாடா, ஒரு கரண்ட் இல்லை காப்பாற்ற முடியும், நீ எப்படா பொம்பளை காப்பாற்ற?
பொறுமையாக இரு. காப்பாத்த வந்துக்கிறான். யாரு நான் கேட்க வந்துக்கிறான். பெண்ணே, பொத்தாமரை குளத்தில் பூத்த செந்தாமரை போல் காட்சியளிக்கிறாயே, உன்னுடைய பெயர்?
ஐயா,
கோவிந்தம்மா இல்ல ஆயம்மா இல்ல மினிமா.
ஏய் ஏய் டேய், அவ சொல்லட்டா.
ஆனா இந்த பேர் என்ன தான் வைப்பாங்க, நான் ஐஸ்வர்யா ராயன் வைப்பாங்க.
சரி பெண்ணே,
ஐயா, வந்திருப்பது நீங்கள் யார்?
டேய் டேய், என்னடா
எந்த நாட்டை சேர்ந்தவங்க? எதுக்காக என்ன ஓடி வந்த வழி மடக்கிறீங்க?
போற இடத்தெல்லாம் நீ யாரு நீ யாருன்னு கேட்குறாங்க.
என்னடா ஒன்றுமே புரியவில்லை.
காலம் மாறி போச்சு.
இன்று நேரமே சரியில்லை.
நம்ம அட்ரஸ் சொல்லு பயப்படியா பாரு.
சரி ஆகட்டும். பெண்களுக்கு முக்கியத்துவம் தருபவன் ஆகையால் நானே உரைக்கிறேன்.
நம்ம தான்.
பெண்ணே, இதே நாட்டைச் சேர்ந்தவன் முப்படை தளபதி ஆள வந்தான்.
சொல்லுங்க
ஆள வந்தான் ஆள வந்தான் ஆள வந்தான் கொட்டாய் சுத்தி பேல வந்தான்.
போடுவாய் போல வலுப்பட்டு ஏன் மாற்றாட்டம்
Sorry sorry sir, I know no I know is speaking I know yes it's செப்பு.
மாற்றாடு.
என்னடா பாரு, ஹிந்தி ஆங்கிலம் தான் பேசுவேன்.
தளபதியாரே, நீங்கள் என்ன மனசார வாத்து வேண்டுங்க, வாத்துங்க.
இன்று போல் என்றென்றும் நல்ல முறையில் இருக்கும்.
முட்டி போட்டா கூட உன் லெவல் தான் இருக்குது. அவன் தான் பெத்தான் தெரியல, ஒன்று பெத்தானா ஈத்து
உன்னுடைய பெயர்?
7ஆம் மாசத்துல இழுத்துட்டாங்க.
போட்டானான்னு தெரியல. ரப்பர் மாரி வந்துட்டுக்கிற பாரு.
பெண்ணே, உன்னுடைய பெயர்?
எவ்வளோ வாயிரண்டா பாய்ங்கிற.
ஐயா, என் பேர் என்ன தெரியுமா? நான் தான் முன்னாள் கோட்டை காவலனுடைய மகள்.
நான் பொண்ணா நான் பொண்ணா?
ஆமாங்க, ஆமா.
ஓ my God, இது முதலே எனக்கு தெரியாம போச்சே.
என்னடா ஏன்
அவன் ஒன்ன நான் பார்க்கற சாக்கில் போய் போய் இவ்வளோ சைடு வச்சிருப்பேனே. என்ன நான் மட்டுமா போறேன்?
குறுக்கு வயல் செல்லாத நேர் வயல் செல்.
நிறைய பேர் அப்படித்தான் பண்றான். அவன் தம்பி ஃப்ரெண்டா வீட்டுக்கு போறான், அவங்க உக்கால் லவ் பண்ணிட்டு வந்துடுறான்.
படுபாய் நாட்டில் தானே நடக்குது.
காலம் நிறைய இருக்குது, நம்பி சேர்க்காதி மூட்டா லவ் பண்ணிட்டு போடுவானுங்க.
ஹலோ, இனிமேல் யாரும் வரலாம் தேவையில்லைங்க.
வறுமை.
ஆ அப்போ ஒன்னும் இல்லை.
இனிமேல் என்ன பாக்கிறதுக்கெல்லாம் வராதீங்க.
பெண்ணே, உன்னுடைய பெயர்?
ஐயா, என் பேர் தங்க மலர் கொடி.
மலர் கொடி அப்படியே சுத்திக்கும் ஆளு. என்ன ஐயோ ஐயோ
நண்பா நண்பா நண்பா
இன்னைக்கு லம்பாக்குற ஆளு ஆளு. ஐயோ அந்த பக்கமே காட்டுற ஆளு, அந்த பக்கம் காட்டுற ஆளு.
நண்பா, நான் சொல்லும் வார்த்தை உனக்கு புரியவில்லையா?
தலைவா ஒன்றும் புரியல இப்போ.
நண்பா, உன்னுடைய பேச்சை கேட்ட அந்த பெண்ணை சந்திக்க வந்தோம்.
ஆ சாரு.
சந்தித்த இடத்தில் அவளை பார்த்தவுடன் என் மனமானதே மாறிவிட்டது.
ஆ ஆ ஏய் என்ன போற மாதிரி போச்சு, போற மாதிரி போச்சா?
அது நாரவாய், இது நல்ல வாய்.
அப்ப இதே என்னடா திடீர்னு வடிவேல் மாதிரி ஆகிட்டா?
என்னை பற்றி உனக்கு நன்றாக தெரியும், புரிகிறதா நண்பா?
ஆ இப்போ என்ன பண்ண சொல்றேன்? ஆ
நீ எப்பேற்பட்டவன் தெரியுமா? கடல் கரையில் தேடினால் சிற்பிகள் கிடைக்க, கடல் ஆழத்தில் தேடினால் முத்துக்கள் கிடைக்க, முத்துக்களை விட நீ பொக்கிஷமடா பொக்கிஷ.
டேய் டேய் இதை அங்கெல்லாம் போடாதடா, வேற எங்கன்னா போடுறா.
மனோ என் நண்பன்.
என்னடா ஏய் நீ போடா போடா போடா, இன்னும் ஒரு குத்து பயமாக்குதுடா எனக்கு.
ஏண்டா
டப்பு டப்பு எங்க கை வைக்கணும்னு தெரிய மாட்டேங்குதாடி.
என்னை நம்பு, உனக்கு வராதது நண்பா.
என்னத்த நம்பு, போடா போடா. ஆ இப்போ நான் என்ன பண்ணேன்?
தற்சமயம் இங்கு உனக்கு சற்று நேரம் பார்த்து
ஆ ஓஹோ, நல்லது. இது நீ சொல்ல, அந்த ஆண்டவன் வந்து உன் வாயில சொல்றான்.
ஏய் அந்த ஈஸ்வரன்.
ஆமா, இந்த பையா இங்க ஏதோ நடக்க போதுரா, கொஞ்சம் ஜமீன் நல்லபடியா உள்ள போடுறா அப்படின்னு அவன் அவன் வாயில வந்து சொல்றான்.
அப்படியா?
ஏதோ அவன் சொல்றான்னு நினச்சி நான் உள்ள போறேன்.
எனக்காக ஆகட்டா.
பார்த்து உஷாரு, காலம் கெட்டு போய் கிடக்குது. ஏன்னா அது லவ் விஷயம். சில பேர் கையெடுப்பான், சில பேர் காலை எடுப்பான், சில பேர் தலையே எடுப்பான். என்ன
பல உதிரங்களை பார்த்து பார்த்து முறுக்கேறிய உடவர்.
அதுக்கு தான் கோழியா இருக்கிற வேலை செய்யக்கூடாது.
முதல்ல செய்யறவல்ல
சரி சரி, நான் போறேன், பார்த்துக்க உஷாரு.
புறப்படை சந்தித்து செல்கிறேன்.
எது எது தெரிஞ்சு போக போதோ. வந்துட்டாங்க எல்லாரும், அச்சின்னு வேறு வந்துட்டாங்க. ஒன்று நேரம் தெரியலடா. வர வர வர.
பெண்ணே, பத்தாமரை குளத்தில் பூத்த செந்தாமரை போல் காட்சியளிக்கிறாயே, பெயருக்கேற்ற ஒருவர், உருவத்துக்கேற்ற பெயர்.
சொல்லுங்க. அப்படியா? ஆஹா, சரிங்க. எல்லாம் ஏன்
மலர்கொடி, உன்னை பார்த்தவுடன் என் மனமானது எப்படி தெரியுமா இருக்கிறது?
எப்படி இருக்குங்க?
பார்த்ததை நினைத்தது நெஞ்சம், கேட்டதை நினைத்தது குரலோசை, படித்ததை நினைத்தது உன் பெயர், ரசித்தது நினைத்தது உன் குணம்,
ஐயா, நீங்க சொல்ல வார்த்தை எனக்கு புரியலங்க.
நான் சொல்ல வார்த்தை உனக்கு ஒன்றும் புரியவில்லை.
எனக்கு புரியல, புரியலங்க.
மலர்கொடி, கண்ணே உன்னை காண கம்பனை தேடவா, கவியால் மலர் சூட கவிஞனை அணைக்கவா, கருங்கூந்தல் அலையானதோ துள்ளும் இடையிரண்டும் சதியானதோ, வா கண்ணே வா.
எங்க வர சொல்றீங்க? எது சொன்னாலும் கொஞ்சம் சீக்கிரமா சொல்லுங்க.
அப்படியா?
ஆமா, எனக்கு புரியலங்க.
நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கேறவில்லை.
ஆமா,
மக்கள் அக்கா மல்லேக்கா சொக்கலக்கா சொல்லக்கா அகிங் பகி சுனோலஜிஸ்மன் ஆ இல்தக்கா சையா.
ஹக்கிங் பாக்கிங்கா? ஹக்கிங் பாக்கிங்கன்னா என்னங்க? ஹலோ, எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. எனக்காக எங்க அண்ணன் எதிர்பார்த்துட்டு இருப்பாரு. சீக்கிரமா நீங்க வந்த வழியை பார்த்துட்டு போயிடுங்க.
வேண்டாம், பிடிவாத குணத்தை விட்டுவிடு. நான் சொல்லும் வார்த்தைக்கு, நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கேறவில்லை.
எனக்கு புரியலங்க.
வானத்தில் கேட்பது இடிவோசை, கடலில் கேட்பது அலை ஓசை, கோவிலில் கேட்பது மணி ஓசை, இந்த ஆழமந்தான் இதயத்தில் கேட்பது காதல் ஓசை.
இடிவாசியா?
I love it செல்ல.
I love you. போதும், வாய மூடுங்க. நீங்க நினைக்கிற தவறான பெண் நான் கிடையாது.
அப்படியா?
கண்டவருக்கெல்லாம் காட்டும் இது காமக்கலை இல்லைங்க.
அப்படியா?
மீட்கப்படாத ஒரு அழகிய சிலை.
சிலை.
வேண்டாம், போயிடுங்க.
காத்திருப்பது கண்கள் மட்டுமல்ல, என் இதயம்தான். கண்கள் உன் முகத்தை தேடுகிறது, இதயம் உன் அன்பை தேடுகிறது. வா கண்ணே வா.
ஐயா, தயவு செய்து கையெடுத்து கும்பிடுறேன். நீங்க நினைக்கிற தவறான பெண் நான் கிடையாதுங்க.
மலர்கொடே, பேசுவதற்கு நேரம் கிடையாது. நான் சொல்லும் வார்த்தைக்கு உன்னை பார்க்க பார்க்க என் மனம் எப்படி தெரியுமா இருக்கிறது? எப்படி தெரியுமா இருக்கிறது?
எப்படிங்க? எப்படி?
கண்ணால மலக்கரையா செம கட்டையா,
வேணாங்க.
கண்ணால மலக்கரையா செம கட்டையா, உன்னால சாட்சி முத்து போடு மட்டையா, போறால
போயிடுங்க வாங்க மரியாதையா.
உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம்?
என்ன பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே
கண்ணால மைக்கையா சம கட்டையா, உன்னால சாதி கொண்ட வாழ
வேணாங்க.
என்ன ஒருத்தம் ஒன்னா சேர்ந்தா
பொறுமையா பாவி.
கண்ணா மழக்கரைய சம கட்டையா, உள்ள சாட்சி விட்ட வாழ மாட்டையா, போனாலே கூட்டுறேன்.
உன்னால சாதி கொண்ட வாழ மாட்டையா, அழகே நீதான பொண்ணு மயிலா, உனக்கும் எனக்கும் என்ன
என்ன பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே
ஒழுங்கு மரியாதையா போயிடுங்க,
வா வா.
போயிடுங்கன்னு.
ஏண்டி செய்த காட்டுற
ஏண்டி செயல காட்டுற? ஏதோ ஆசையிலே உன்னை பார்த்த ஏதோ போதை கணக்கு ஏத்துது. உன்னை போல பெண்ணெடுத்து இங்கு யாரும் இல்லை,
உன்னை போல பெண்ணெடுத்து இங்கு யாரும் இல்லை.
உன்னை போல பெண்ணெடுத்து இங்கு யாரும் இல்லை, என்ன போல பாட்டு பாட யாரும் தானே சொல்லு. கண்ணா சம கட்டையா.
கண்ணால மைக்கிற சம கட்டையா, உன்னால சாதி கொண்ட வாழ மாட்டையா.
மலர்கொடே ஓடி ஒளியில ஆசைப்பட்டு உன் உடம்புல ஒட்டு துணி வைக்க மாட்டேன்.
போதும், வாய மூடுங்க.
பிடிவாத குணத்தை விட்டு விட்டு கட்டி அரவணைத்து ஒரே ஒரு முத்தா.
இதே இடத்துல என் உயிரே போனாலும் சரி, நீங்க நினைப்பது ஒரு காலம் நடக்கவே நடக்காது.
அப்படி என்றால் என் இச்சைக்கு நிச்சயமாக சத்தியமாக உன்னை வீட்டு பண்ண.
போயிடுங்க, வந்த வழியை பார்த்துட்டு. இணங்க முடியாதுங்க. நிச்சயமாக, சத்தியமாக.